1917ஆம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டின் பாத்திமா கிராமம். முதலாம் உலகப் போரின் நிழலில் உலகமே கலங்கிக் கொண்டிருந்த நேரம் அது. அங்குதான் இன்று வரை விவாதிக்கப்படும் இந்த அற்புதம் நடந்தது. லட்சக்கணக்கான மக்கள் சாட்சியாக இருந்த இந்த நிகழ்வு கடவுளை நம்புகிறவர்கள், நம்பாதவர்கள், பத்திரிகையாளர்கள், அரசு அலுவலர்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் முன்பாக நடந்த இந்த நிகழ்வு பாத்திமாவின் சூரிய அதிசயம் என்று பெயர் பெற்றது. இன்றைய வீடியோவில் இந்த அதிசயத்தின் பின்னணி, நிகழ்வுகள், சாட்சிகள், திருச்சபையின் அங்கீகாரம் மற்றும் இந்த நிகழ்வு வழியாக அன்னை மரியாவின் செய்தி என்ன என்று நாம் காண்போம். அன்றைய நாளில் 3 எளிய ஆடு மேய்க்கும் குழந்தைகளின் வாய்மொழி மூலம் ஒரு எதிர்பாராத தீர்க்க தரிசனம் பிறந்தது. 10 வயதுடைய லூசியா மற்றும் அவளின் உறவினர்களான 7 வயது ஜெசிந்தாவும் 9 வயது பிரான்சிஸ்கோவும் 1917ஆம் ஆண்டு மே மாதம் முதல் ஒரு பிரகாசமான பெண்மணி தோன்றி தன்னை ஜெபமாலை அன்னை என்று அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும், ஒவ்வொரு மாதமும் 13ஆம் தேதி தங்களை வந்து சந்திப்பதாகவும், இறுதியில் ஒரு பெரும் அற்புதத்தை செய்து தன்னுடைய செய்தியை இந்த உலகத்திற்கு நிரூபிப்பதாகவும் அன்னை உறுதியளித்தாராம். இந்த உறுதிமொழிதான் ஒட்டுமொத்த போர்ச்சுக்கல் நாட்டின் கவனத்தையும் அக்டோபர் மாதத்தின்பால் திருப்பியது. அன்றைய நாளிதழ்கள் இந்த குழந்தைகளை பற்றி எழுதின. பல மனிதர்கள் கிண்டல் செய்தார்கள். ஊரார் சிலர் நம்பவில்லை. ஆனாலும் பல்லாயிரக்கணக்கானோர் ஒரு நம்பிக்கையோடு அந்த இறுதி நாளுக்காக காத்திருந்தனர். அக்டோபர் 13ஆம் தேதி 1917ஆம் ஆண்டு அன்றைய தினம் கிட்டத்தட்ட 1,00,000 பேர் பாத்திமாவின் கோவாடா ஐரியா என்கிற வயல்வெளியில் ஒன்று கூடியிருந்தனர்.
அங்கு கூடியிருந்த ஒரு பகுதி மக்களின் உண்மையான புகைப்படம்தான் இது. அன்று காலை வானம் இருண்டிருந்தது. பலத்த மழை பெய்து மக்கள் அனைவரும் சேறும் சகதியுமான இடத்தில் காத்து கொண்டிருந்தார்கள். எல்லோருடைய கண்களும் லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ இந்த மூன்று பிள்ளைகள் நின்று கொண்டிருந்த இடத்தையே அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். விசுவாசிகள் நம்பிக்கையுடன் ஜெபித்துக் கொண்டிருந்தாலும், செய்தி சேகரிக்க வந்திருந்த பத்திரிகையாளர்களும் அற்புதத்தை நிராகரிக்க துணிந்திருந்த நாத்திகர்களும் இப்போது இங்கு ஒரு தோல்விதான் நடக்கப் போகிறது என்று எதிர்பார்த்திருந்தனர். சரியாக மதிய நேரம் நெருங்கியது. சிறுமி லூசியா, அதோ பாருங்கள், அங்கே பாருங்கள் என்று சத்தமிட திடீரென மழை நின்றது. கரும் மேகங்கள் விலகின. கூட்டத்தினரின் பார்வைகள் அனைத்தும் லூசியா சுட்டிக்காட்டிய திசையை நோக்கி திரும்பின. அங்கே மேகங்கள் விலகி வானத்தின் நடுவில் சூரியன் தோன்றியது. ஆனால் அது வழக்கமான சூரியன் அல்ல. அது வலிமையற்ற மங்கலான வெறும் வெள்ளியாலான வட்டு போல காட்சியளித்தது. அந்த சூரியனை கண்ணாடி அணியாமல் கூட எல்லோராலும் நேரடியாக பார்க்க முடிந்தது. சில நொடிகளில் விவரிக்க முடியாத அந்த அற்புதத்தின் உச்சக்கட்டம் தொடங்கியது. அந்த மங்கலான சூரிய வட்டு ஒரு சக்கரத்தைப் போல அதிவேகமாக தன்னுடைய அச்சில் சுழலத் தொடங்கியது. சூரியனில் இருந்து சிவப்பு, நீலம், ஊதா மற்றும் மஞ்சள் என பல வண்ணங்களில் ஒளிக்கதிர்கள் பூமியின் மீதும் மக்கள் மீதும் மரங்கள் மீதும் பட்டு அனைத்தையும் அந்த இடத்திலே வண்ணமயமாக்க எல்லோரும் இந்த அதிசயமான காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். சில வினாடிகளுக்கு பிறகு அந்த சுழலும் வட்டு திடீரென வானத்தில் ஜிக்சாக் போல மேலும் கீழும் அசைந்து நடனமாடத் தொடங்கியது. பிறகு அது வானத்திலிருந்து விடுபட்டு மிக வேகமாக பூமியை நோக்கி மோதுவது போல பாய்ந்து வந்தது. மக்கள் தங்கள் கண்களை நம்ப முடியவில்லை. சிலர் உலகத்தின் முடிவு வந்துவிட்டது என்று அங்கேயே கதறி அழுதார்கள், கூக்குரலிட்டார்கள். சிலர் பாவ மன்னிப்பு கேட்டு அந்த இடத்திலே மண்டியிட்டார்கள். பல நிமிடங்கள் நீடித்த அந்த பயங்கரமான காட்சிக்கு பிறகு சூரியன் மெதுவாக தனது இயல்பு நிலைக்கு திரும்பி வானத்தில் நிலையாக நின்றது.
சூரியன் மறைந்த பிறகு கூட்டத்தினர் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தனர். பின்னர் ஒருவரை ஒருவர் பார்த்தபோது இன்னொரு அற்புதம் அங்கே வெளிப்பட்டது. மழையால் நனைந்து கனமாகியிருந்த அவர்களுடைய உடைகளும் அவர்கள் நின்று கொண்டிருந்த சேறு நிறைந்த நிலமும் முழுவதுமாக அங்கே காய்ந்து போயிருந்தது. இந்த நிகழ்வை, இந்த அற்புதத்தை நம்ப மறுத்த நாத்திக பத்திரிகையாளர்கள் உட்பட பல மத சார்பற்ற சாட்சிகள் தங்கள் பத்திரிகைகளில் இந்த நிகழ்வை உறுதி செய்தனர். அவர்கள் வெவ்வேறு கோணங்களிலிருந்து பார்த்திருந்தாலும் சூரியனின் நடனம் அந்த இடத்தில் நிகழ்ந்ததை ஒருமித்த குரலில் அறிவித்தனர். நண்பர்களே, கத்தோலிக்க வரலாற்றில் யாராலும் மறுக்க முடியாத லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையில் நிகழ்ந்த அற்புதம் இது. இந்த அற்புதத்தை பார்த்தவர்கள் பாத்திமாவில் இருந்து மட்டுமல்ல, 18 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தவர்கள் கூட இந்த நிகழ்வை கண்டனர். அப்போதைய மத எதிர்ப்பு பத்திரிகைகள் கூட இந்த செய்தியை வெளியிட்டன. இல்லுஸ்ட்ரசா போர்ட்டுகீசு என்கிற பத்திரிகை வெளியிட்ட செய்தியின் நகல்தான் நீங்கள் இப்பொழுது பார்ப்பது. சூரிய நடனம் நிகழ்ந்தபோது எடுத்த புகைப்படம்தான் இது. ஓ செகுலோ என்ற லிஸ்பன் பத்திரிகையின் ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒரு மத எதிர்ப்பாளர் என்றாலும் சூரியன் வெள்ளி வட்டம் போல் தோன்றி சுழன்றது என்று தன்னுடைய கண்களால் நேரடியாக பார்த்ததை தன்னுடைய பத்திரிகையிலே எழுதினார். இந்த பல்வேறு தரப்பு சாட்சியங்கள்தான் இந்த நிகழ்வுக்கு வலுவான அடித்தளம் அமைத்தது. நாங்கள் சொல்வதை இந்த மக்கள் நம்பவில்லை என்று இந்த 3 குழந்தைகள் அன்னையிடம் கேட்டதற்கு இணங்கி, நான் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை எல்லோர் முன்பாகவும் நடத்தி காட்டுவேன் என்று அன்னை மரியாள் வாக்கு கொடுத்தார்கள். அந்த வாக்கினை இந்த சூரியனுடைய நடனத்தின் மூலம் தேவ மாதா உறுதி செய்தார்கள். இந்த அதிசயம் வெறும் கண்கொள்ளா காட்சி மட்டுமல்ல, இது அன்னை மரியாள் தந்த ஒரு ஆழமான செய்தியின் உச்சம். லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ இந்த 3 குழந்தைகளுக்கும் தேவ மாதா தந்த செய்தி இதுதான்.
ஒன்று, மனம் திரும்புதல், ரிப்பெண்டன்ஸ். மாதா கேட்டுக்கொண்ட செய்தி இது. உலகத்தின் பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக பரிகாரம் செய்து தவ முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிப்பது. தேவ மாதா கேட்டுக்கொண்ட காரியம் இதுதான். உலகத்தின் சமாதானத்திற்காக தினமும் ஜெபமாலை ஜெபியுங்கள். இந்த இரண்டு காரியங்களையும் நாம் செய்கிற பொழுது பெரிய போர்களை நிறுத்தி அழிவிலிருந்து இந்த உலகத்தை நம்மால் காப்பாற்ற முடியும் என்று அன்னை வலியுறுத்துகிறார். இத்தகைய ஒரு நிகழ்வை கத்தோலிக்க திருச்சபை மிகுந்த கவனத்துடன் ஆய்வு செய்தது. ஒரு நீண்ட அதிகாரப்பூர்வ கனானிக்கல் விசாரணைக்கு பிறகு 1930ஆம் ஆண்டு பாத்திமாவில் நடந்த தரிசனங்கள் மற்றும் இந்த சூரிய அதிசயம் நம்பிக்கைக்கு உகந்தவை, அதாவது worthy of belief என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அதன் பிறகுதான் பாத்திமா உலகெங்கும் உள்ள கத்தோலிக்க விசுவாசிகளுக்கு ஒரு சக்தி வாய்ந்த புனித தலமாக மாறியது. 2017ஆம் ஆண்டில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த அற்புதத்தை நேரடியாக கண்ட பிரான்சிஸ்கோ மற்றும் ஜெசிந்தா ஆகிய இரண்டு குழந்தைகளையும் புனிதர்களாக அறிவித்தார். நண்பர்களே, மனம் திரும்புவோம். உலக சமாதானத்திற்காக தினமும் ஜெபமாலை ஜெபிப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் ஜெபமாலை ஜெபியுங்கள். இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அருமையான காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மரியே வாழ்க! Jesus க்கே புகழ்! இயேசுவின் ரத்தம் ஜெயம்! இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.